இரவு 9 மணிக்கு மேல் என்னால் முடியாது. அந்த பழக்கம் ஏன் என தெரியவில்லை. Sai Pallavi open talk. Sai Pallavi Tamil, Telugu உள்ளிட்ட மொழிகளில் டாப் நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவர் நடிக்கும் படங்கள் வரிசையாக ஹிட் அடித்து வருகின்றன. வசூல் ரீதியாக மட்டுமின்றி விமர்சன ரீதியாகவும் வரவேற்பை பெற்று வந்த படங்கள் பல்லவிக்கும் நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. தற்போது ஹிந்தியிலும் கால் பதித்திருக்கும் அவர் கொடுத்திருக்கும் பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் பயங்கரமாக ட்ரெண்டாகி இருக்கிறது. மலையாளத்தில் வெளியான பிரேமம் படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானவர் சாய் பல்லவி. அந்த படத்தின் மெகா வெற்றியாலும் சாய் பல்லவியின் சிறப்பான நடிப்பாலும் முதல் படத்திலேயே வெகுவாக கவனம் ஈர்த்தார் அவர். அதன்படி மலையாளத்தில் தொடர்ந்து நடித்து வந்த அவர் தமிழில் மாரி 2 படத்தின் மூலம் அறிமுகமானார். அந்த படம் சரியாக போகாவிட்டாலும் ரவுடி பேபி பாடலும் சாய் பல்லவியின் நடிப்பும் பட்டி தொட்டி எங்கும் பேசப்பட்டது. இதன் காரணமாக Kollywoodடிலும் அவருக்கு வாய்ப்புகள் வர ஆரம்பித்தன. அதன்படி சூர்யாவுடன் NGK படத்தில் நடித்தார். அந்த படமும் சுமாரான வரவேற்பை பெற்றாலும் வழக்கம் போல் சாய் பல்லவிக்கு சூப்பர் பெயர் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து கார்கி உள்ளிட்ட படங்களில் நடித்து தன்னை ஒரு சிறந்த நடிகையாக வெளிப்படுத்தினார். இதன் காரணமாக தமிழிலும் அவர் பிஸியான நடிகையாக வலம் வர ஆரம்பித்தார். அதே சமயம் தனது கேரக்டருக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகளை தேர்ந்தெடுப்பதில் தீவிரமாக இருக்கிறார் அவர். இப்படிப்பட்ட சூழலில்தான் சிவகார்த்திகேயனுடன் அமரன் படத்தில் நடித்தார். ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியிருந்த அந்த படத்தில் சாய் பல்லவியின் நடிப்பு அவ்வளவு அபாரமாக இருந்தது. ஒட்டுமொத்த படத்தையும் அவர்தான் தாங்கியிருந்தார் என்றும் அவரை மட்டும் படத்திலிருந்து எடுத்துவிட்டால் படம் இவ்வளவு ஹிட்டாகி இருக்காது என்று ரசிகர்கள் ஓபனாக கூறினார்கள். இதனைத் தொடர்ந்து தெலுங்கில் அவர் நடித்த தண்டேல் படமும் வசூல் மற்றும் விமர்சன ரீதியாக சக்கை போடு போட்டது. தமிழ், தெலுங்கில் வரிசையாக அவர் ஹிட் படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது ஹிந்திக்கும் சென்றிருக்கிறார் அவர். அதன்படி ராமாயணா படத்தில் சீதையாக நடிக்கிறார். தென்னிந்திய திரைத்துறையில் பல்லவி எப்படி ஒரு கலக்கு கலக்குகிறாரோ அதே போல் ஹிந்தியிலும் தனது வெற்றி கொடியை பறக்கவிட்டு பாலிவுட்டில் வென்ற தமிழ் நடிகைகள் லிஸ்டில் கண்டிப்பாக இடம் பெறுவார் என்று அவரது ரசிகர்கள் உறுதியோடு கூற ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சாய் பல்லவி அளித்திருக்கும் பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி இருக்கிறது. அந்த பேட்டியில் அவர், இரவு 9 மணிக்கு தூங்கி காலை 4 மணிக்கு எழுந்துவிடும் பழக்கம் எனக்கு இருக்கிறது. 4 மணிக்கே நான் ஏன் எழுந்து விடுகிறேன் என்று எனக்கும் தெரியவில்லை. ஆனால் நான் படிப்பு, வேலை என செய்ய ஆரம்பித்த போது இந்த பழக்கம் எனக்குள் வர தொடங்கியது. நான் ஜார்ஜியாவில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதிகாலை 3:30 மணிக்கே எழுந்து படிக்க ஆரம்பித்து விடுவேன். அதன் காரணமாக இந்த பழக்கம் எனக்கு பழகிவிட்டது. கல்லூரி முடிந்து நான் வீட்டில் ஓய்வில் இருந்தாலும் இரவு 9 மணிக்கு தூங்கி காலை 4 மணிக்கே எழுந்து விடுவேன். அதற்கு மேல் நானே தூங்க முயற்சித்தாலும் எனக்கு தூக்கம் வராது. அதன் காரணமாக தினசரி அதிகாலை 4 மணியிலிருந்தே எனது வேலைகளை நான் செய்ய தொடங்கி விடுகிறேன் என்றார்.